கழக நிறுவனத் தலைவர் புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் ஆன்மாவின் அருளாசியோடும், இதய தெய்வம் டாக்டர் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் அருளாசியோடும் வருகின்ற தைப்பொங்கல் அன்று 74வது பிறந்த நாள் காணும் கழகத்தின் நிரந்தர ஒருங்கிணைப்பாளரும் தாயின் தலைமகனும் தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சருமான அருமை அண்ணன் அரசியல் வழிகாட்டி ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு 74வது பிறந்த நாள் விழா நீலகிரி மாவட்ட கழகத்தின் சார்பாகவும், நீலகிரி மாவட்ட நிர்வாகிகள் சார்பாகவும், தமிழக அஇஅதிமுக தொண்டர்களின் சார்பாகவும், தமிழகத்தில் வாழும் அனைத்து தமிழர்களின் உள்ளங்களில் ஜல்லிக்கட்டு நாயகனாக திகழ்ந்து வரும் ஏகோபித்த மக்களின் ஆதரவோடு அவருடைய பிறந்த நாள் தினத்திலே தை பிறந்தால் வழி பிறக்கும் அந்த நம்பிக்கையோடு அண்ணன் பிறந்த தை திங்களன்று கழகத்தை மீட்டெடுக்க அவருக்கு எல்லாம் வல்ல இறைவன் அவருக்கு நீண்ட ஆயுளையும் உடல் ஆரோக்கியத்தையும் கழகத்தை வழிநடத்தக்கூடிய உன்னத அருள் செல்வங்களை அனைத்தையும் அவருக்கு ஈட்ட வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு இறைவனை வேண்டிக் கொண்டு வருகின்ற தை 1ஆம் தேதி அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்களினுடைய பெயரில் சபரிமலை சாஸ்தாவின் சன்னிதானத்திலே புஷ்பாபிஷேகம் மற்றும் 14ஆம் தேதி ஜனவரி மாதம் 14ஆம் தேதி உஷ் பூஜையும் நடைபெற அங்கு நாம் சபரி யாத்திரை மேற்கொள்கின்றோம். இது கடந்த 6 வருடங்களாக அண்ணன் அவர்களுக்கு நாங்கள் தொடர்ந்து நீலகிரி மாவட்ட கழகத்தின் சார்பாக அண்ணன் பெயரிலே தொடர்ந்து பூஜை செய்து வருகின்றோம். இவ்வருடம் ஒரு சிறப்பு வாய்ந்த வருடமாக நாங்கள் நினைக்கின்றோம். நடைபெற இருக்கின்ற 2026 சட்டமன்ற தேர்தலிலே அம்மா அவர்களின் எண்ணம் போல் 100 ஆண்டுக்கு மேல் இந்த கழகம் ஆட்சியில் அமரும் என்ற எண்ணத்தை நிறைவேற்றும் வகையிலே அம்மாவுடைய ஆன்மா அவர்களுக்கு முழு அருளாசி வழங்கி 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே அண்ணன் அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்தும் வகையிலே கழகத்தை மீட்டெடுக்கவும் தமிழகத்தை ஆட்சி செய்யவும் மீண்டும் தமிழகத்தில் முதலமைச்சராக அண்ணன் பொறுப்பேற்கவும் சபரிகிரி சாஸ்தாவின் அருளாசியோடு வேண்டி எங்களுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.